இரட்டை வேடத்தில் நடித்த ஹீரோயின்கள் தயாரிப்பாளர் தலையில் துண்டு போட வைத்த நயன் சமந்தா. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஊர்வசி. 1995ஆம் ஆண்டு காமெடி கலந்த ஒரு பேய் படமா வெளிவந்ததுதான் இந்த மாயா. ராம்கி, ஊர்வசி, விசு, விவேக் அப்படின்னு முக்கிய கதாபாத்திரங்கள்ல நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல தன்னை கொலை செஞ்சவங்களை பழிவாங்கக்கூடிய கேரக்டர்ல சுஜி மாயமா அப்படின்னு டபுள் ஆக்ஷன்ல ஊர்வசி நடிச்சு கலக்கியிருப்பாங்க. அந்த டைம்ல இப்படி ஒரு பேய் படம் வந்தது கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்துச்சு. அதே சமயம் ஊர்வசி டபுள் ஆக்ஷன் பண்ணதை மக்கள் ஏத்துக்கிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜோதிகா. சூர்யாவோட மாறுபட்ட நடிப்புல வெற்றி கண்ட படம் அப்படின்னா கண்டிப்பா இந்த பேரழகனை சொல்லலாம். இந்த படம் இன்னைக்கு பார்த்தாலும் போர் அடிக்காம ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகி காமெடியோட சூப்பரா போயிட்டு இருக்கும். இந்த படத்துல ஜோதிகா, மனோரமா, விவேக் எல்லாருமே முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. கூன் விழுந்த கேரக்டர்ல இடம்பெற்ற சூர்யாவை லவ் பண்ணக்கூடிய ஒரு அமைதியான ஒரு நல்ல பொண்ணா செண்பகம் கேரக்டர்ல ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. இன்னொரு கேரக்டரும் ஜோதிகா பண்ணிருப்பாங்க. அதை இன்னொரு சூர்யா லவ் பண்ணிட்டு இருப்பாரு. சோ இந்த ரெண்டு கேரக்டரோட ஆக்டிவிட்டிஸுமே அப்படி டோட்டலா டிஃபரெண்டா இருக்கும். இருந்தாலும் ஜோதிகா அதை ஒரே படத்துல தத்ரூபமா பண்ணி கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரியான நிறைய கேரக்டர்ஸ் பண்ணதுனாலதான் ஜோதிகா அந்த டைம்ல பீக்ல இருந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது aishwarya rai. 1987ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்துல வெளிவந்த இருவர் படத்துல புஷ்பவல்லி, கல்பனா அப்படின்னு ரெண்டு கேரக்டரை aishwarya rai பண்ணிருப்பாங்க. ரெண்டு கேரக்டரையும் சும்மா மிரட்டி விட்டுருப்பாங்க. இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமே இவங்களோட நடிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். aishwarya rai இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்லியே இந்த படத்தை ரொம்ப நாள் ஓட்டிட்டு இருந்தாங்க. மணிரத்னத்தோட நுணுக்கங்களை இந்த படத்துல பார்க்க முடியும். அவரோட டச் இதுல அதிகமாவே இருக்கும். அதனாலேயே மக்கள் மத்தியில நல்ல விமர்சனங்களை வாங்கின படம் இது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது nayanthara. 2019ஆம் ஆண்டு ஒரு ஹாரர் மூவியா வெளிவந்த படம் தான் இந்த ஐரா. இந்த படத்துல பவானி, யமுனா அப்படின்னு ரெண்டு கேரக்டரை nayanthara பண்ணிருப்பாங்க. அவங்களோட ரோல் அவங்க நல்லா தாங்க பண்ணி கொடுத்திருந்தாங்க. இந்த படத்துல nayantharaோட ஆக்டிங் வந்து எந்த விதத்திலுமே குறை சொல்ற மாதிரி இருக்காது. ஆனா கதை வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மொக்க படங்க. இந்த படம் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கூட ஓடல. அந்த டைம்ல nayantharaக்கு மார்க்கெட்டும் நல்லா தான் இருந்துச்சு. அதனாலதான் ஒரு டபுள் ஆக்ஷனா தைரியமா எடுத்து பண்ணாங்க. பட் கதை இருக்கணும்ல, கதை ஃபுல் அண்ட் ஃபுல்லா சொதப்பி மொத்தமா எதிர்மறை விமர்சனங்கள் வந்து ப்ரொடியூசருக்கு இந்த படத்துல மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. nayanthara என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் மேக்சிமம் வந்து இந்த டபுள் ஆக்ஷன் ரோலை செலக்ட் பண்ண மாட்டேன். அதையும் தாண்டி இந்த படத்தை செலக்ட் பண்ணதுக்கு காரணம் இந்த ஒரு ரெண்டு கேரக்டர் நல்லா இருந்துச்சு, இதை நம்ம பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பண்ணேன். பட் அது ஒர்க் அவுட் ஆகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது samantha. 2015ஆம் ஆண்டு விஜய் மில்டன் இயக்கத்துல வெளிவந்த படம் தான் 10 என்றதுக்குள்ள. இந்த படத்துல விக்ரம், samantha, பசுபதி, ரகு கேவ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. ஷகிலா, காஜிமோய் அப்படின்னு ரெண்டு கேரக்டரை samantha பண்ணிருப்பாங்க. இந்த டபுள் ஆக்ஷன் உண்மையாவே சூப்பரா தாங்க இருக்கும். அதுவும் samantha பண்ண வில்லி ரோல் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் samanthaவை கியூட்டா, சாமா, அழகா பார்த்துட்டு இருந்த நமக்கு திடீர்னு பார்த்தா அவங்க அப்படியே சிகரெட்லாம் அடிச்சுட்டு ஒரு மாதிரி லுக் விட்டுட்டு மிரட்டுற மாதிரி இருந்தாங்க. இருந்தாலும் கதை வைஸ் இந்த படம் சொதப்பினதுனால தியேட்டர்ல இந்த படம் சரியாவே போகல. இந்த படம் ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய நஷ்டமா மாறிடுச்சு. இருந்தாலும் samanthaவோட ஃபேன்ஸ்க்கு உண்மையாவே இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது sneha. 2003ஆம் ஆண்டு வெளிவந்த பார்த்திபன் கனவு படம் ஞாபகம் இருக்கா? அப்படியே நம்ம நெஞ்ச பொழியிற மாதிரி இருக்கும். இந்த படம் ரொம்ப டிஃபரெண்டான ஒரு ஜேனர். ஸ்ரீகாந்த், sneha ரெண்டு பேரும் இந்த படத்துல முக்கிய கேரக்டர் பண்ணிருக்காங்க.
பார்த்திபன் கேரக்டர்ல நடிக்கக்கூடிய ஸ்ரீகாந்தோட மனைவியாவும் காதலியாவும் டபுள் ஆக்ஷன்ல இதுல sneha ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. அந்த டைம்ல snehaக்கு இருந்த மார்க்கெட்லாம் வேற யாருக்குமே இல்ல, பீக்ல இருந்தாங்க. சோ sneha நடிக்கிறாங்க அப்படின்னே இந்த படத்தை நிறைய பேர் பார்க்க வந்தாங்க. இந்த படத்துக்கு மக்கள் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. டபுள் ஆக்ஷன் பண்றது ஒன்றும் சாதாரண விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த டபுள் ஆக்ஷன் அந்த கதைக்கு உண்மையாவே தேவையா? அப்படி தேவைப்பட்டுச்சுனாலும் அதை நம்மளால பண்ண முடியுமா? பண்ண மக்கள் ஏத்துப்பாங்களா? ரெண்டு கேரக்டர் பண்றோம் அப்படின்னா அந்த ரெண்டையும் நம்மளால டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்க முடியுமா? இப்படி நிறைய சவால்கள் இந்த டபுள் ஆக்ஷன்ல இருக்கு. வரலாறு படத்துல அஜித் பண்ண ட்ரிபிள் ஆக்ஷன்லாம் எவ்வளவு சவாலான விஷயம் இருந்தாலும் அது கதைக்கு தேவைப்பட்டு அதுக்கும் அஜித் ஜஸ்டிஃபை பண்ணி சூப்பரா நடிச்சு கொடுத்தாரு. அதனாலதான் அந்த படம் hit. So double action triple ஆக்ஷன்லாம் பண்ணும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது அதிகம்.